இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, கடந்த மாதத்திற்காக இறைவனுக்கு நன்றி சொல்லி வருகிற இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கும் எனக்கும் ஆசிர்வாதமாக இருக்க இறை மன்றாட்டை இப்பொழுது ஏறெடுப்போம். என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, கடந்த மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். கடந்த மாதத்தில் நீர் எங்களுக்கு செய்த அனைத்து அருள் ஆசீருக்காக நன்றி அப்பா. வருகிற இந்த பிப்ரவரி மாதத்தை உம்முடைய திருக்கரங்களில் வைத்து ஆரம்பிக்கின்றோம். வருகிற இந்த மாதமானது எங்களுக்கு ஆசிர்வாதமான ஒரு மாதமாக இருக்கவும், இந்த மாதத்தில் உமது சாட்சிகளாய் நாங்கள் மன துணிவோடு வாழ எமக்கு வரம் தாரும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, நிச்சயமாக கடந்த மாதத்தை ஆசிர்வதித்த இறைவன் வருகிற இந்த மாதம் உங்களுக்கு ஆசிர்வாதமான ஒரு மாதமாக இருக்க உங்களை வழிநடத்த உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தாயாம் திரு அவை பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி புனித பிரிஜித் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. பிரிஜித் அம்மா அப்படின்னு சொல்லுவார்கள். கிபி நானூற்றி ஐம்பதில் அயர்லாந்து தேசத்தில் பிறந்தவர் தான் இந்த பிரிஜித். ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்த இவர் கற்பிலும் ஏழ்மையிலும் கீழ்ப்படிதலிலும் மிகச்சிறந்த ஒரு பெண்மணியாக வளர்ந்தார் என்றும், இயற்கையில் இறைவனை கண்ட ஒரு மாபெரும் புனிதையாகவும் இவர் அறியப்படுகிறார். வளர்ந்த பிறகு பேரழகியாக விளங்கிய இவரை மணமுடிக்க பலர் காத்திருக்கிற பொழுது தன்னுடைய இந்த உடல் ஆன்மா அனைத்தும் இறை இயேசுவுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லி துறவு பூண்டு மிக எளிமையான ஒரு வாழ்வோடு புறவனத்து மக்களுக்கு இயேசுவை எடுத்துரைத்து ஒரு புனிதமான ஒரு நல்ல முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர் தான் இந்த புனித பிரிஜித். குழந்தைகள், கைவிடப்பட்ட அனாதைகள், விதவைகள், தவறான தந்தையருக்கு பிறந்த குழந்தைகள் அல்லது தவறான சமூகத்தில் பிறந்த குழந்தைகள் அப்படி என்று ஆதரவில்லாமல் இருப்பவர்களுடைய பாதுகாவலியாக இந்த அன்னை அறியப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, இயற்கையில் இறைவனை கண்ட ஒரு புனிதை, ஏழையரிடத்தில் இறைவனை கண்ட ஒரு புனிதை, தன்னுடைய பக்தியான சுய கட்டுப்பாடோடு வாழ்ந்து புனிதத்தை அடைந்த ஒரு அழகான புனிதை. இந்த புனித பிரிஜித் அம்மா அவருடைய பரிந்துரையால் நமது குடும்பங்களில் இருக்கிற பிள்ளைகள் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் இறை அன்பிலும் வளர வேண்டி இவருடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, இப்பொழுது வாழுகிற நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது நான் ரோம் நகரில் இருந்தேன். வழக்கமாக திருத்தந்தையர்கள் என்றால் பட்டாடை உடுத்தி அல்லது பகட்டான உடை உடுத்தி அல்லது தங்கத்திலான மோதிரங்களையும் தங்கத்திலான இந்த சிலுவைகளையும் அல்லது தங்கத்திலான ஆயருக்குரிய அந்த கைத்தடியும் எடுத்து வருவார்கள். ஆனால் முதன் முதலாக வரலாற்றில் மரத்திலான ஒரு சிலுவை அணிந்து கொண்டு சாதாரண ஒரு ஆயருக்குரிய அந்த கைத்தடியோடு ஏழை எளியவர்களோடு தன்னையே ஐக்கியப்படுத்திய ஒரு திருத்தந்தையாக இவர் பொறுப்பேற்றது உண்மையாகவே அங்கு இருந்த இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் ஒரு மிகப்பெரிய முன் உதாரணமாக இருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய சேலம் மறை மாவட்டத்தில் ஆயராக இருந்த ஆயர் சிங்கராயர் அவர்கள் மிகவும் மக்களால் மதிக்கப்படுகிற, ஏழையரோடு ஏழையாக வாழ்ந்த, தன்னுடைய மறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பங்குகளையும் சந்தித்த ஒரு ஆயராக எளிமையாக வாழ்ந்தார். அவர் தன்னுடைய பதவியை துறந்து ஒரு எளிய ஏழை பங்குக்கு சென்ற பொழுது எளிமையான ஒரு ஆயராக விடைபெற்று சென்றதாக சொல்லுவார்கள். எங்களுடைய சலேசிய சபையில் கூட இரண்டு அருட்சகோதரர்களை நான் எப்பொழுதுமே ஒரு உவமையாக உதாரணமாக சொல்லுவேன். அருட்சகோதரர் டென்னிஸ் என்கிற ஒரு அருட்சகோதரர் இறந்த பிறகு அவருடைய அறையை சுத்தம் செய்தவர்கள் எந்த ஒரு விலையுயர்ந்த பொருளையோ அல்லது தனக்கான உடைமைகளையோ அவர் வைத்திருக்காமல் வெறுமையில் இருந்ததை கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். அதற்கு பிறகு எங்களுடைய மறை மாநிலத்தினுடைய தலைமை பொருளாளராக இருந்த அருட்சகோதரர் லோபோ என்கிற இன்னொரு அருட்சகோதரர், அவருடைய இறப்பிற்கு பிறகு அவருடைய அறையை சுத்தம் செய்கிற நேரத்தில் எந்த ஒரு விலை உயர்ந்த பொருளோ பணமோ அல்லது உடைமைகளோ எந்த ஒரு பொருட்களோ அவருடைய அறையில் இல்லை என்பதுதான் நான் நிதர்சனமாக கண்ட ஒரு உண்மை. அன்பு மிக்கவர்களே, இப்படி பணம், புகழ், பகட்டு அப்படி என்று இந்த உலகத்தில் பணத்திற்காகவும் அல்லது பகட்டிற்காகவும் அலைந்து கொண்டிருக்கிற இந்த ஒரு காலகட்டத்தில் நம்முடைய வாழ்க்கையிலேயே வாழும் புனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அல்லது வாழ்ந்து மரித்த எளிய துறவிகளையும் இன்றைக்கு நம்ம உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். காரணம், இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது நற்செய்தியை அறிவிக்க திருத்தூதர்களை அல்லது சீடர்களை இருவர் இருவராக அனுப்பிய ஒரு நற்செய்தியைத்தான் நம்ம வாசிக்கிறோம். யூதர்களுடைய மரபுப்படி சாட்சியம் பகர்வதற்கு இருவர் தேவை. அதனால தான் நமது ஆண்டவர் சீடர்களை இருவர் இருவராக அனுப்பினார் என்றும், அவர்களுக்கு தீய ஆவிகளின் மீது அதிகாரத்தை கொடுத்தார் என்றும், அதற்கு பிறகு அவர்கள் கைத்தடிகள் எடுத்து செல்லலாம், மேலங்கி ஒன்று எடுத்து செல்லலாம், காலணிகள் அவர்கள் அணிந்து கொள்ளலாம். இவை மூன்றுமே தங்களை தற்காத்து கொள்வதற்காகவும் அல்லது தங்களை பாதுகாத்து கொள்வதற்குமான அவசியமான மூன்று காரியங்கள்: கைத்தடி, மேலங்கி, காலணிகள். அதற்கு பிறகு நீங்கள் எந்த பணப்பையோ அந்த பணப்பையில் பணமோ எடுத்து செல்ல வேண்டிய அவசியமில்லை. நற்செய்தியை அறிவியுங்கள். மக்கள் அந்த நற்செய்தியை கேட்டு உங்களை வரவேற்றால் அவர்களுக்கு ஆசி அளியுங்கள். உங்களை அவர்கள் வரவேற்காமல் உங்களுக்கு அவர்கள் செவிமடுக்கவில்லை என்றால் உங்கள் கால்களில் இருக்கிற தூசியை அவர்களுக்கு எதிராக சான்றாக அறிவித்துவிட்டு நீங்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லுகிறார். இறை வார்த்தையை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் எவ்வாறு எளிமையாக இருக்க வேண்டும் என்கிற அழகிய செய்தியைத்தான் நமது ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். பழைய காலங்களில் ட்ரெயின் டிக்கெட்டில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கும், லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட், குறைந்த பயண முடிச்சுகள் மிகுந்த மகிழ்ச்சி என்பது தான் அது நமக்கு சொல்லுகிறது. அன்பு மிக்கவர்களே, இந்த வாழ்க்கை என்கிற இந்த திருப்பயணத்தில் ஏழ்மையிலும் எளிமையிலும் இயேசுவை போல நம்ம வாழ்கிற பொழுது நம்முடைய இந்த நற்செய்தி பணிக்கு அது மிகுந்த பலனை தரும். பற்றற்றவர்களாக அந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற பொழுது இறைவனை மட்டுமே பற்றி கொண்டு வாழ்கிற அந்த ஒரு அழகான பாக்கியத்தை இந்த வாழ்வு நமக்கு தரும். ஆகவே இந்த உலகத்தில் கிறிஸ்துவில் அவன், கிறிஸ்துவில் அவள் அப்படி என்று பெருமையாக சொல்லிக் கொள்ளுகிற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இயேசுவை அணிந்து கொண்டு ஏழ்மையிலும் எளிமையிலும் இயேசுவை பின்பற்றுவோம். இயேசுவின் உண்மையான சீடர்களாய் வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.